கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் குறைவு வருவது தவறு இல்லை. ஆனால் நாம் குறைவிலே இருந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வியாதி, பலவீனம், கடன் என்று இப்படிப்பட்ட காரியங்கள் வருவது தவறில்லை. ஆனால் அது அப்படியே தங்கி விடுகிறது என்றால் நம்மை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சில நேரத்தில் அதை ஆண்டவர் அனுமதித்திருக்கலாம். பல நேரத்தில் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவா இருக்கலாம். இதற்கு ஒரு வசனத்தை வாசித்து இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஆமோஸ் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். உங்கள் ஸ்தலங்களில் எல்லாம் அப்ப குறைவையும் கட்டளையிட்டேன், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இடத்தில் ஆண்டவர் அப்ப குறைவை அனுப்புகிறார். காரணம் என்ன தெரியுமா? அந்த ஜனங்கள் ஆண்டவரிடமாய் திரும்ப வேண்டும் என்று. அது மாத்திரமல்ல, இந்த அதிகாரத்தில் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்ற வார்த்தை நான்கு முறை மீண்டுமாய் மீண்டுமாய் வந்து கொண்டே இருக்கிறது. தண்ணீர் கொடுக்காதபடிக்கு நீங்கள் அலைந்து திரிந்தீர்கள் தாகத்தினால், ஆனால் அப்பொழுதும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பவில்லை. உங்களுடைய கையின் பிரயாசத்தின் பலனை பச்சை புழு அழித்து போட்டது, ஆனாலும் நீங்கள் திரும்பவில்லை என்று அநேக காரியங்களை சொல்லிவிட்டு நீங்கள் இன்னமும் திரும்பவில்லை என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வார்த்தையை வாசிக்கும் போது ஆண்டவர் என்னோடு இடைப்பட்ட காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் கூட சில பலவீனங்கள், சில பாவங்கள், சில வியாதிகள், சில காரியங்கள், சில கடன் பிரச்சனைகள், சில போராட்டங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நாம் ஏதோ ஒரு விஷயத்தில் தவறி இருக்கிறோம். அந்த விஷயத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்று தான் ஆண்டவர் சில நேரத்தில் அதை அனுமதிக்கிறார். ஆனால் நாமோ அநேக நேரத்தில் அதை புரிந்து கொள்வதே இல்லை. ஆண்டவரோடு இருக்கிறேன், ஆண்டவரோடு நடக்கிறேன், அவர்தான் இதை அனுமதித்திருக்கிறார், அவர் மாற்றுவார் என்று இருக்கிறோம். அவர் மாற்றுவார், அவர் மீண்டுமாய் உங்களை ஆசிர்வதிப்பார், அதில் மாற்றமில்லை, உண்மைதான். ஆனால் நாம் மாறாத பட்சத்தில் நம்மிடத்தில் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிற தேவன் அந்த காரியம் மாறாத பட்சத்தில் நமக்கு நன்மையை செய்யவோ நமக்காக நியமித்ததை கொடுக்கவோ அவரால் முடியாது. ஏனென்றால் அவர் நீதி உள்ளவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஏதோ ஒரு பலவீனம் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறதோ, அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் சிக்கிக் கொண்டே இருக்கிறீர்களோ, ஏதோ ஒரு பாவத்தை விட்டு மீண்டு வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு சிந்தனையை என்னால் மேற்கொள்ளவே முடியவில்லை என்று எந்தெந்த காரியத்தில் ஸ்ட்ரக் ஆகி இருக்கிறீர்களோ, அதாவது எந்த காரியத்தை நீங்கள் கடந்து செல்ல முடியாமல், அது அடிமைத்தனமாயிருக்கலாம், அல்லது பலவீனமாயிருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையாயிருக்கலாம், போராட்டமாயிருக்கலாம், வாழ்க்கையில் சில நிகழ்வுகளாயிருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் அதை மாற்ற வல்லமையுள்ளவர். ஆனால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே, நான் எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர், அதை என்னிடத்தில் சொல்லும், நான் மாற்றிக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று அவர் சமூகத்தில் போய் அவருடைய பாதபடியில் விழுந்து மனம் திரும்புவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவரும் உங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு மனம் மாறுவார், உங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் இறங்குவார். ஆகவே இந்த நாளில் ஏன் இந்த காரியத்தில் குறைவு காணப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் இருப்பீர்கள் என்றால், ஆண்டவருடைய சமூகத்தில் போய் கேளுங்கள், அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். நீங்கள் மனம் திரும்ப வேண்டிய காரியம் என்னவென்று உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அந்த காரியத்தை அறிக்கையிடும் போது ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.